திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam உற்பத்தி காண்டம் திருக்கல்யாணப்படலம் இரண்டாம் பகுதி. குடத்தில் தோன்றிய முனி குடமுனி என்று அழைக்கப்படும் அகஸ்திய முனிவர் கும்பமுனி என்றும் அழைக்கப்படுவார். அவர் பொதிகை மலைக்குச் சென்று சேர்ந்தவுடன் பழமையான இமயம் என்னும் மலையில் இருந்தருளுகின்ற முனிவர்களும் தேவர்களும் பெருமானின் திருவருளையும் கும்பமுனியான அகஸ்திய பெருமானின் பெருமையினையும் உணர்ந்து சிவபெருமானின் எல்லை காண முடியாத பேரருளை வழிபட்டார்கள். இந்த நேரத்தில் மலையரசன் என்னும் ஹிமவானினுடைய சம்மதத்தின்படி எங்கள் தாயாகிய சங்கரி உலகிற்கு ஒரு கன்னியான அழகு சொல்ல முடியாத அருட்கோலத்தோடு தான் இருந்த இடத்தை விட்டு எழுந்தருளி திருமணச்சாலைக்கு வந்தருளுகின்றார். அப்பொழுது எம்பிராட்டி பார்வதி தேவியாருக்கு மெய்காப்பு தோழியாக துர்காதேவி உடன் வர இந்திராணி தேவி அடைப்பையை தாங்கி ஏந்தி வருகின்றாள். துர்க்கை பராக்கிரமம் உடையவள், எனவே மெய்ப்பாதுகாப்பு தொழிலை செய்கின்றாள். சசிதேவி என்ற இந்திராணி அவள் செல்வ பெண், எனவே போக்கிய பொருளான அடைப்பையை ஏந்தினாள். கங்கை நதி கவரி வீசியது. கங்கை குளிர்ச்சியும் வெண்மை நிறம் உடையதும் தாபத்தை ஆற்றுபவள், எனவே கங்கை சாமரத்தை வீசுகின்றாள். காளிகள் குடை பிடிக்கின்றார்கள். லக்ஷ்மி தேவி எம்பெருமாட்டிக்கு கை கொடுத்து அழைத்து வருகின்றாள். சரஸ்வதியான கலைமகள் எம்பிராட்டியை துதித்தபடியே வருகின்றாள். இந்திராணி ஏந்தி கொண்டு வந்த அடைப்பை என்பது தாம்பூல பையை குறிக்கும். இவ்வாறு பார்வதி தேவியார் திருமணச் சாலையை அடைந்து அங்கே முடிவும் முதலும் இல்லாத சிவபெருமானை நமஸ்கரிக்கின்றாள். அப்பொழுது பெருமாட்டியை இறைவனார் பார்த்து அருளிச் சொல்கின்றார், தெய்வீக அமைப்பான சிறந்த ஆபரணங்களை உடைய உமையே, எமது பக்கத்தில் இந்த சிம்ஹாசனத்தின் மீது வீற்றிருப்பாயாக என்று பெருமானார் அருள, எம்பிராட்டி அங்கு சூழ்ந்து வந்த மகாலட்சுமி தேவியார் உள்ளிட்ட எல்லோரும் வணங்கும்படி வீற்றிருந்து அருளுகின்றாள். அப்பொழுது பார்வதி தேவியாரை மிக விரைவாக இறைவனாருக்கு கன்யாதானம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார் மலையரசனான ஹிமவான். அவர் தமது மனைவியான மேனை என்பாளை பாத பூஜைக்கு தேவையான திரவியங்களை கொண்டு வரும்படி பணிக்கின்றார். கன்னிகாதானம் செய்வதற்கு முன் பாத பூஜை செய்ய வேண்டும். எனவே மேனையானவள் மலையரசனினுடைய ஏவுதலின்படி பாத பூஜைக்கு தேவையான பெருமை வாய்ந்த புனித நீர், சந்தனம், பூக்கள், தூப தீபாதிகள் இன்னும் மற்றவற்றையும் கொண்டு வந்து சேர்க்கின்றாள்.
இமய மலையின் அரசன் சுவாமி திருமுன்பு தாழ்ந்து இருந்து கொண்டு மேனை தனது திருக்கரத்திலே பொற்பாத்திரத்தில் தூய நீரால் எம்பிரானினுடைய பாதத்தை அபிஷேகம் செய்ய ஆதியாகிய பெருமானின் திருவடிகளை மலை அரசனானவர் தனது கைகளால் பற்றி விளக்குகின்றார். சந்தனம் அணிவிக்கின்றார், பூக்களை சூட்டுகின்றார், செய்ய வேண்டிய பாத பூஜை விதிமுறைகள் யாவற்றையும் செய்கின்றார். எம்பிரானின் திருவடி தீண்டி பூஜை செய்யும் பேற்றால் பெரும் மகிழ்ச்சி கொண்டு ஹிமவான் அந்த பாத பூஜையை மகிழ்ச்சி கொண்டார். இவ்வாறு பூஜனைகளையெல்லாம் நிறைவடைந்த பின் புவனங்கள் யாவற்றையும் ஈன்ற கன்னியாகிய பார்வதி தேவியாரின் திருக்கரத்தை தனது கையால் எடுத்து சிவபெருமானின் திருக்கரத்திலே வைத்து அருளி அந்த ஹிமவான் சொல்கின்றார், விண்ணப்பிக்கின்றார், பெருமானே, எனது உள்ளன்போடு பிராட்டியை உமக்கு கொடுத்து அருளினேன் என்ற நெடிய பெரு வேத வாக்கியங்களை ஓதி வாசம் பொருந்திய நீரை தாரை வார்த்து கொடுத்தார். மலையரசனான ஹிமவான் சகல உலகிற்கும் தனக்கும் தலைவரான பெருமானை தனக்கு மருகன் என நினைந்து மகிழ்ச்சி கொண்டார். எல்லாம் வல்ல எம்பெருமானார் கன்னியான உமையம்மையாரை மங்களம் நிறையும் திருமண முறையால் மலையரசன் கொடுப்ப தான் ஏற்றுக்கொண்டார் என்றால் பெருமானினுடைய அருளின் பெருமையை யார்தான் அறிந்து உரைக்க வல்லவர்கள்? அந்த சமயத்திலே, அத்தகைய கன்னிகாதான சமயத்தில் தேவர் அரம்பையர்கள் நடித்தார்கள், சித்தர்கள் கந்தர்வர்கள் இசை பாடினார்கள், மற்றைய தும்புருவும் நாரதருமாகிய இருவரும் சப்தஸ்வரங்களை கீதங்களை யாழிலே இசைத்தார்கள், தேவர்களும் முனிவர்களும் வேத மந்திரங்களை கூறினார்கள், ஸ்வஸ்தி வாசகங்களை பெருங்கோஷமாக ஓதினார்கள். செந்தாமரை மலரில் இருக்கின்ற லக்ஷ்மியும் வெண்தாமரை மலரில் இருக்கின்ற சரஸ்வதியும் பிற பெண்களும் சோபன வாழ்த்துக்களை பாடினார்கள். பூத கணத்தினர்கள் சல்லரி, திமிலை, காளம், தண்ணுமை, சங்கம் முதலான பல வாத்தியங்களை முழக்கி வளைந்து நின்று ஆரவாரித்தார்கள். அந்த சமயத்தில் இமயமலை அரசன் காமதேனு பொழிந்த இனிய பாலையும் வாழை, மா, பலா என்னும் இவற்றினது இனிய பழ வர்க்கங்களையும் நெய், தேன் முதலான தித்திப்பாகிய அளவிறந்த சுவை பொருட்கள் வகைகளையும் பொற்பாத்திரத்தில் வேறு வேறாக படைத்து மலரகிதராகிய சிவபெருமானது திருமுன்னிலையில் வைக்கின்றார்.
இமயமலை அரசன் வேத விதிப்படி இவைகள் அனைத்தையும் முன்வைத்து பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார். எம்பெருமானே, இப்பொருட்களை திரு அமுது செய்தருளுதல் வேண்டும் என்று கை தொழுகின்றார். ஹாலஹாலத்தை தன்னுடைய திருமிடற்றிலே அணிந்த முதல்வராகிய சிவபெருமான் அப்பொழுது அதற்கு உடன்பட்டு அவற்றையெல்லாம் தன்னுடைய திருக்கரத்தினாலே தொட்டு தீண்டி மிக பெரியதாகிய கிருபையை செய்து, நீ வைத்த நிவேதன பொருட்களால் யாம் மகிழ்ந்தோம், இனி ஏற்றுக்கொள்ளுதி என்று திருவாய் மலர்ந்து அருளினார் எம்பெருமான். வைதிக விவாக விதியில் கன்னிகாதானத்தின் மேல் மதுபர்க்க பிராசனம் முதலியவை விதிக்கப்படுகின்றன. அந்த கிரியைதான் இப்பொழுது இங்கே கூறப்பட்டது. பழமையாகிய திருவருள் தன்மையால் நிவேதனமாக திருக்கரத்தினால் எம்பெருமான் தீண்டி அருளிய அந்த நிர்மால்ய பொருட்களை, இவைகளெல்லாம் நிர்மலமான பெருமானால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உணவுப் பொருட்கள், எனவே அவைகளுக்கு நிர்மால்யம் என்று பெயர். அந்த நிர்மாலிய பொருட்களை இமயமலை அரசன் அன்போடு அந்த பாத பூஜை செய்த மலர்களையெல்லாம் நிர்மாலிய பொருட்களான அவற்றை மிக அன்போடு பணிவோடு அந்த இடத்திலிருந்து அகற்றி மனோகரமாகிய பூக்களும் சந்தனமும் பாத தீர்த்தமுமாகிய இப்புனித பொருட்களை வேறு ஒரு இடத்தில் வைக்கின்றார். பிரம்மதேவர் நல் மகிழ்வோடு நாயகர்க்கு சிவபெருமானுக்கு விண்ணப்பிக்கின்றார். சிவபெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார். எம்பெருமானே, ஆதிசேஷனால் சுமக்கப்படுகின்ற இந்த மண்ணுலகத்திலும் விண்ணுலகத்திலும் வசிக்கும் இயல்புடையவர்கள் அனைவரும் விவாகம் செய்யும் பொழுது அவரவருக்கு ஏற்ற கிரியைகளை செய்து வழங்குகின்ற அந்த அனுசரிப்பை எம்பெருமானாகிய தேவரீரும் அதனை அனுசரிக்க வேண்டும். எனவே இனி நிகழ வேண்டிய விவாகச் சடங்குகள் நிறைவேறுமாறு தாங்கள் எங்களுக்கெல்லாம் திருவருள் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பித்து நிற்கின்றார். பொதுவாக திருமணங்களிலே மணமகனாக இருப்பவர் ஆச்சாரியரதும் மற்றும் சபையோர்களது அனுக்ஞை பெற்று விவாகச் சடங்கை செய்வார். ஆனால் இங்கே அதற்கு மாறாக ஆச்சாரியாராயிருக்கின்ற பிரம்மதேவர் மணமகனாகிய சிவபெருமானிடம் அனுக்ஞை பெற்றது அது சிவபெருமானே பரமபதி என்பதை நமக்கெல்லாம் உணர்த்துவதற்காக. இவ்வாறு பிரம்மதேவர் பிரார்த்தனை செய்ய சிவபெருமான் புன்முறுவல் செய்து குறுநகை செய்து அங்ஙனம் ஆகுக என்று கருணை புரிகின்றார். பிரம்மதேவர் வன்னியும் அதற்கு வேண்டும் பொருட்களும், அதாவது அக்னியையும் அச்சடங்கிற்கு வேண்டிய பிற திரவியங்களையும் முறைப்படி வரவழைக்கின்றார். வியாழனும் சுக்கிராச்சாரியாரும் மற்றைய முனிவர்களும் பிரம்மதேவரது பக்கத்திலே சூழ்ந்திருக்க தனக்கு ஒப்பானது வேறு இல்லாத இத்திருமணச் சடங்கு முழுவதையும் பிரம்மதேவர் நடத்துகின்றார். திருமாலும் ருத்ரர்களும் அங்கே இருந்தாலும் கூட வேத விதிகளை நன்கு உணர்ந்த தலைமை பற்றி பிரம்மதேவர் அங்கே ஆச்சாரியர் ஆயினார். வேதச் சடங்கும் ஆகமச் சடங்கும் என்று இரண்டு வகை இருக்க, பெரும்பான்மை மந்திரபேதமும் சிறுபான்மை கிரியாபேதமும் இருக்கின்ற மனச்சடங்குகள் இரண்டு இருக்கின்றன என்பதனை இந்த இடத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சிவாகமப்படி நிகழுகின்ற திருமணச் சடங்குகள் வைதிக விதிப்படி நிகழ்கின்ற திருமணச் சடங்குகளிலிருந்து சிறிது மாறுபட்டது என்பதனை நாம் உணரலாம். பிராமணருக்கு செய்ய வேண்டிய சடங்கு முழுவதும் பிரம்மதேவர் செய்து முடித்த பின்பு பரமபிதாவும் மாதாவுமாகி உலகங்கள் எல்லாவற்றையும் படைத்த சிவபெருமானையும் பார்வதி தேவியாரையும் முதலில் பிரம்மதேவர் வணங்க, அதன் பின்பு திருமாலும் அதன் பின்னர் இந்திரன், முனிவர்கள், வானவர்கள் மற்ற அனைவரும் வணங்குகின்றார்கள். சிவபெருமானையும் உமாதேவியாரையும் அவ்வாறு வணங்க ருத்ரகண தலைவர்களும் அவர்களது பரிவாரமாக இருப்பவர்களும் பூதர்களும் மற்றவர்களுமான எல்லோரும் வணங்குகின்றார்கள். அதன் பின்பு இமயமலையின் அரசன் ஹிமவான் தன் மைந்தனாகிய மைனாகனோடும் மற்றைய சுற்றத்தவர்களோடும் நமஸ்காரம் செய்கின்றார். சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் தமக்கு முன் பணிந்து நிற்பவர்கள் எல்லோருக்கும் வணங்குகின்றவர்கள் அனைவர்களுக்கும் சிறந்த கருணையை புரிகின்றார்கள். இமயமலை அரசன் இதுவே சமயம் என்று சிந்தித்து சிவபெருமானுக்கு நிவேதித்த உணவுப் பொருட்களையும் மற்ற பொருட்களையும் அந்த சபையில் இருக்கின்ற அனைவருக்கும் வழங்குவேன் என்று மனத்தில் கருதுகின்றார். வேதங்களால் துதிக்கப்படுகின்ற முதல் கடவுளாகிய சிவபெருமானது தீர்த்தமும் மலரும் சந்தனமும் நைவேத்தியமும் ஆகிய இவைகளை நான்கு முகங்களை உடைய பிரம்மா முதலிய தேவர்களுக்கும் சிறந்த முனிவர்கள் அனைவருக்கும் மற்றவர்களுக்கும் இமயமலை அரசன் வழங்குகின்றார். அவர்கள் அனைவரும் உடனே அவற்றை அணிந்து உட்கொண்டார்கள். அணிய வேண்டிய சந்தனம் மலர் முதலியவற்றை அணிந்து பருக வேண்டிய தீர்த்தம் முதலியவற்றை பருகி புசிக்க வேண்டிய கனி முதலியவற்றை புசித்தார்கள். நம் சிவபெருமானுக்கு உபயோகமான அந்த நிர்மாலிய பொருட்களை மிக சீலமாக அணிந்து உட்கொள்கின்றார்கள். நிர்மாலிய பொருட்களை கீழே சிந்துதல், மிதித்தல் முதலிய தவறுகளின்றி அன்போடு ஸ்ரத்தையோடு சீலத்தோடு அவர்கள் அணிந்து கொண்டார்கள், உட்கொண்டார்கள். அதனால் மிக்க மகிழ்ச்சி கொண்டார்கள். இதனால் எங்களது தொன்று தொட்டு வருகின்ற வினைகளுக்கு இன்றே முடிவு வந்தது என்று பெருமிதப்பட்டார்கள்.
அவ்வாறாகிய சமயத்தில் இமயமலை அரசனும் அவரது மனைவியாகிய மேனையும் சுற்றத்தவர்களுமாகிய யாவரும் நிர்மாலிய பொருட்களை உட்கொண்டும் மேற்கொண்டும் இரு வினைகளின் வலிமை நீங்கப் பெற்று மேலாகிய மோட்சத்தை அடைந்தவர்கள் போல அளவில்லாத இன்பத்தை அடைந்தார்கள். அந்த சமயத்தில் ரதிதேவியானவள் அங்கே பெருமானையும் பிராட்டியையும் வணங்குகின்றாள். நிலை பெற்ற ஆன்மாக்கள் அனைத்தையும் பெற்ற பரம மாதாவாகிய பார்ப்பதியாரை திருமணம் இயற்றிய அருள் வள்ளலாகிய சிவபெருமானது பொன் போன்ற திருவடிகளை நமஸ்கரித்து, கொடியேனாகிய எனது துன்பத்தை நீக்கியருளுக என்று ரதிதேவி பிரார்த்திக்கின்றாள். பார்வதியை மணம் செய்யும் பொழுது உன் கணவனை எழுப்பித் தருவோம் என்று முன்பு சிவபெருமான் திருவாய் மலர்ந்து அருளினார் அல்லவா? எனவே அந்த சமயத்தை எதிர்பார்த்திருந்தாள் ரதிதேவி. இப்பொழுது அதன்படியே வந்து நின்று வணங்கி பிரார்த்தனை செய்கின்றாள். ஆன்மாக்கள் அனைத்திலும் வியாபித்து நின்று அவை அவைகள் செய்கின்ற வினைகளுக்குள்ளே அந்த வினைகளுக்கு ஏற்ப சுக அசுகங்களை தன்னுடைய முற்றறிவால் அறிந்து அந்த வினை பயனை அடைவிக்கின்ற பெரும் கருணை உடைய சிவபெருமான். அத்தகைய சிவபெருமான் ரதிதேவியின் விண்ணப்பம் செய்த அந்த வாசகங்களை கேட்டு அருள் புரிகின்றார். நங்காய், வருந்தாதே என்று திருவாய் மலர்ந்தருளி மன்மதன் வந்து தோற்றும்படி திருவுள்ளத்தில் நினைந்தருளினார் எம்பெருமான். அவ்வாறு எம்பெருமான் சிவபெருமான் திருவுள்ளம் கொண்ட அந்த கணமே வருத்தமுற்று நிற்கின்ற ரதிதேவி கண்டு மனமகிழ்ச்சி கொள்ளும்படி வளைந்த வில்லை கையில் ஏந்திய மன்மதன் அந்த இடத்திலே விரைவாகத் தோன்றினான். மேகத்தைக் கண்ட மயில் போல ரதிதேவி ஆனந்தம் அடைந்தாள். தன் பழைய வடிவத்தோடு தோன்றிய மன்மதன் தலைவியாராகிய பார்வதி தேவியாருடன் வீற்றிருக்கின்ற சிவபெருமானது அழகுமிக்க தாமரை மலர் போலும் திருவடிகளின் முன்னாகச் சென்று தாழ்ந்து போற்றி வணங்கி துதித்து, நான் செய்த குற்றங்களை பொறுத்தருளுக என்று பிரார்த்திக்கின்றான். சிவபெருமான் மன்மதனை நோக்கி, மகனே, நான் உன்னை கோபித்து கொண்டால் அல்லவா அந்த கோபத்தை தணியச் செய்வதற்காக நீ வேண்டுகோள் விடுக்கின்றாய். நான் கோபிக்கவே இல்லையே, பின் எவ்வாறு அந்த கோபத்தை நீக்குவது? மனம் வருந்தாதே என்று திருவாய் மலர்ந்து அருளினார் எம்பெருமான். மேலும் எம்பெருமான் திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். அக்னியை உட்கொண்ட எமது நெற்றிக்கண் பார்வையால் எரிந்து அழிந்த உனது சரீரம் அது சீக்கிரத்தில் சாம்பலாய் போயிற்று.
ரதிதேவி விரும்பினாள். எனவே அவளுக்கு மட்டும் நீ உருவத்தோடு தோன்றக் கடவாய். மற்றைய தேவர்களானாலும் சரி, மனிதர்களானாலும் சரி, மற்றைய எல்லோருக்கும் நீ தேகமில்லாதவனாக அரூபியாக இருந்து அனங்கனாக இருந்து உனது அரசாட்சியை செய்து வா என்று திருவாய் மலர்ந்தருளினார் எம்பெருமான். மன்மதனுக்கு சித்தஜன் என்று பெயர். திருமாலின் மனத்திலிருந்து பிறந்தவன். அவன் செய்ய வேண்டிய தொழிலின் முறைக்கு ஏற்ப மன்மதனுக்கு இவ்வாசகங்களை திருவாய் மலர்ந்து அருளினார் பெருமான். அந்த மன்மதனுக்கு அவன் அவனுடைய செயலை செய்கின்ற சிறப்பையும் ஆக்ஞையையும் வலிமையையும் கொடுத்து மைத்தீட்டிய கண்களை உடைய ரதிதேவியோடும் நிலை பெற்ற அவர்களினுடைய பழைய நகரத்திற்கு செல்லுமாறு இறைவனார் அனுமதியை கொடுக்க ரதிதேவியும் மன்மதனும் உடனே இறைவனாரை கைதொழுது விரைவாக தங்களது நகருக்குச் சென்றார்கள். அப்பொழுது பெருமான் இந்திரநீல ரத்தினத்தினால் இயற்றி வைக்கப்பட்ட அந்த சிம்ஹாசனத்தில் இருந்த தலைவராகிய சிவபெருமான் பார்வதி தேவியாரோடு அங்கிருந்து இறங்கி எல்லோரும் துதித்து வர நடந்து அருளுகின்றார். ஆன்மாக்கள் தோறும் பரமான்மாவாய் நிற்கின்ற சிவபெருமான் பெரிய ரிஷப வாகனத்திலே அமர்ந்து அருளுகின்றார். பார்வதி தேவியாரை தமது ஒரு பக்கத்திலே ஏற்றி தழுவிக்கொண்டு அந்த ரிஷபத்தை செலுத்துகின்றார். தேவர்களும் பழைய நிலைமைப்படி அமைந்து வர கணத்தவர்கள் எல்லோரும் நெருங்கி சூழ்ந்து வர பொன்மயமான இமயமலையை நீங்கி திருக்கைலாய மலைக்கு வந்து அருளினார் பெருமான். அந்த சமயத்தில் எம்பெருமான் திருமாலையும் பிரம்மதேவரையும் இமயமலை அரசனையும் யாகாதிபனாகிய இந்திரனையும் தேவர்களையும் முனிவர்களையும் மற்ற எல்லோரையும் தத்தம் இடங்களுக்கு செல்லுமாறு அனுமதி கொடுத்துவிட்டு பெருமானார் திருக்கயிலையிலே இருக்கின்ற தம்முடைய திருக்கோயிலுக்கு உள்ளே எழுந்தருளுகின்றார். காலாக்னி கூர்மாண்டேசர், ஆடகேசர், ஐயனார், சரபப்பறவை உருக்கொண்ட வீரபத்திரர் முதலான எண்ணற்ற ருத்ரர்களும் விநாயக கடவுளும் பூதர்களுக்குள்ளே தலைமை உடையவர்களும் அவரவர் இடங்களுக்குச் செல்லுமாறு அனுமதியை கொடுக்கின்றார் சிவபெருமான். பின் தம்முடைய சிறந்த பெரிய திருக்கோயிலுக்கு உள்ளே சென்று அருளினார். கங்கை நதியை அணைந்த சடைமுடியினை உடைய எங்கள் தலைவராகிய சிவபெருமான் ரிஷபமாகிய அதிலிருந்து விரைவாக இறங்கி தமது ஒரு பாகத்தை உரிமையாக உடைய பார்வதி தேவியாரோடு திருக்கயிலாயத்தின் திருக்கோயிலின் நடுவே சிம்ஹாசனத்தின் மேல் வீற்றிருந்து அருளுகின்றார்.
அடியாருக்கு எளிமையாக வந்து அருள்காட்சி தருகின்ற ஆதி கடவுளாகிய சிவபெருமான் பார்வதி தேவியார் தமது பக்கத்தில் அமைய அங்கே திருக்கயிலையிலே திருக்கோயிலில் சிம்ஹாசனத்தில் எழுந்தருளியிருக்க ஆணும் பெண்ணுமான இரு பகுதியாக இருக்கின்ற ஆன்மாக்களெல்லாம் தங்கள் துயரம் நீங்கி இன்பத்தோடு போகமாற்றி நன்றாக வாழ்ந்திருக்கின்றார்கள். 96 திருப்பாடல்களை உடைய திருக்கல்யாண படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து திரு அவதார படலம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவா. திருச்சிற்றம்பலம்.